வணக்கம். Thanigai estate and construction private limited பெரம்பூரில் இருக்காங்க. பட்டேல் சாலையில் 35 ஆண்டுகளாக நமது ஐயா கிளிவளவன் ஐயா சேர்மன் ஐயாவும் அவர்களுடைய மகன்களுமாக எனது மரியாதைக்குரிய அண்ணன்கள் அசோக் அண்ணாவும் திரு மணிகண்டன் சுப்பையன் அண்ணாவும் மேனேஜிங் டைரக்டராக இருக்காங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கோம். நாங்கள் பெரம்பூர் திருவிக்கா நகரில் இருந்தோம். அந்த ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு இவங்கக்கிட்ட நாங்கள் மெதூர் பொன்னேரியில் உப்பளம் காவல்பட்டு கிட்ட கோமதி அம்மன் நகரில் லேஅவுட் பிளாட் போட்டிருக்காங்க. அதில் 5வது தெருவில் பிளாட் நம்பர் 67 என்னுடைய வீடு தான் இது. இப்போ வேலை நடந்துட்டுருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரூப்லாம் போட்டாங்க, நாளான்னைக்கு ரூப் பிரிக்கிறாங்க. இதோ படிக்கட்டு வேலை அண்ணன் மேஸ்திரி அண்ணன் போட்டுட்டு இருக்காங்க, வேலை செய்கிறாங்க. அதுக்கு நடுவில் இயற்கை வர்ண பகவான் மழையை அப்பப்போ கொடுத்துட்டே இருக்காரு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது கடவுளுடைய செயல். கடவுள் முன்னாடி நம்ம ஒன்றும் முடியாது. தணிகையில் நீங்களும் இடம் வாங்கி உங்களோட குழந்தைங்களுக்கு நிலத்தை வாங்கி போட்டு நாளைக்கு அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலய ஸ்தலங்கள் நிறைய இருக்குது இங்கே. ஆண்டார்குப்பம், சிறுவாபுரி பால முருகன் கோவில் பக்கத்தில் இருக்குது. பழவேற்காடு சுற்றுலாத்தலம் இருக்குது, இங்கே வருது. ஸ்டேட் ஹைவே NH road. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 16-18 கிலோமீட்டரில் பழவேற்காடு பீச்சுக்கு போயிடலாம். தணிகையில் இடம் வாங்கினீங்கன்னா நல்லா அவங்களோட சர்வீஸ் நல்லா இருக்குது. எல்லாரும் நல்லா இது பண்ணுறாங்க, பெஸ்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து Justdial star rating very good கொடுக்கலாம், 5% கொடுத்துடலாம். தணிகை மென்மேலும் வளர எல்லாம் அந்த கோமதி அம்மன் திருநெல்வேலி சங்கரன் கோயிலை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் வாங்க தணிகையில் அவங்கவுங்க பிளாட், அவங்க எங்கெங்கே பிளாட் போட்டிருக்காங்க மிக குறைந்த விலையில உங்களுடைய சங்கதிகளுக்கு நீங்கள் இடம் வாங்கி உடனே வீடு கட்டி வரலாம். இப்போ மீஞ்சூரில் பார்த்தீங்கன்னா முந்தானேற்று நானும் எங்கள் அப்பாவும் போயிருந்தோம். ஒரு லான்ச்சிங் ஃபங்க்ஷன் நம்மளோட தணிகையோட லான்ச்சிங் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. மேட்டுப்பாளையம்ன்ற ஒரு இடத்துல அனுப்பம்பட்டு ரயில் நிலையம் அருகில் மிக அருகாமையில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வட சென்னையில் வந்து இன்னைக்கு பெரம்பூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தணிகை வந்து வளர்ந்துட்டே இருக்காங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் வந்து அவங்க இன்னும் கொடி கட்டி வளரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.